பறக்கிறது. திமுக கொடி பறக்காத இடத்திலும் அண்ணா திமுக கொடி பறக்காத இடத்திலும் இந்த சிறுத்தைகள் கொடி பறந்து கொண்டிருக்கிறது. இன்னும் பழைய காலத்தை மாதிரி இன்னும் கேட்டா மேல அனுமதி வாங்கணும். யாரா மேல? யாரா மேல? ஏய், இன்னைக்கு மேல யார் இருக்குன்னு எழுதக்கூடிய ஒரே எழுதுகோள் அரசியல் எழுதுகோள் 2026 தமிழகத்தினுடைய முதல்வரை எழுதக்கூடிய ஒரே பேனா திருமாவளவன். யாருக்கு கூட்டணிக்கு கையொப்பமிடுகிறாரோ அவர்தான் முதல்வர். தைரியம் இருந்தால், துணிச்சல் இருந்தால் நாங்கள் இந்த கூட்டணிக்கு தேவையில்லை என்று எந்த கொம்பனாவது வெளிப்படையாக பேசிப்பார், பேசிப்பார். 100 தொகுதி வட மாவட்டத்தில் காணாமல் போய்விடுவீர்கள். 100 தொகுதி காணாமல் போகும். விடுதலை சிறுத்தைகள் அறிவித்து சொல்கின்றோம், பானை சின்னத்திலிருந்து தனிப்பட்ட முறையில் வெற்றி பெறக்கூடிய சிறுத்தைகள். எங்களிடம் பொருளாதாரம் இல்லை. என்னிடம் 50 கோடி ரூபாய் இருந்தால் எழுதி வைத்துக் கொள்வோம். தென்காசி பாராளுமன்ற வேட்பாளர் அடுத்த வேட்பாளர் நான் தான்டா. இங்க இருக்கக்கூடிய இப்ப வெற்றி பெற்ற டாக்டரா இருக்கட்டும், இதுக்கு முன்னால இருந்த சகோதரா இருக்கட்டும், இவன் பேசாத திருமாவின் தம்பி பார்லிமெண்ட்டுக்கு போனா மோடியில மோடி அப்பனுக்கே வகுப்பு எடுப்பா. வர சொல்லட்டும் பிஜேபி.